ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இந்த நரசிம்மரை வழிபட்டால் நம்ம நோய்கள், நம்ம பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து ரொம்ப நல்ல வழியில் நம்ம வாழலாம். இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. போயிட்டு வந்து எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். அந்த சாமியை பற்றி தான் பார்க்க போகிறோம். நரசிம்மர் நோய்க்கு குட் பை சொல்கிற நரசிம்மர். தெலுங்கானா நல்கொண்டாவில் குடியிருக்கும் மட்டமல்லி நரசிம்மரை தரிசியுங்கள். காடாக இருக்கும் இப்பகுதியில் கிருஷ்ண நதி பாய்கிறது. பரத்வாஜ முனிவரின் தலைமையில் ரிஷிகள் பலர் இங்கு வாழ்ந்து வந்தனர். நரசிம்மரை வழிபட்டு வந்தனர். காலப்போக்கில் இங்கு வழிபாடு மறைந்தது. பிற்காலத்தில் இப்பகுதியை ஆட்சி செய்த மன்னர் அனுமலா மச்சிரெட்டியின் கனவில் நரசிம்மர் தோன்றி மட்டப்பள்ளியில் உள்ள குகையில் இருக்கும் என்னை வழிபடு என உத்தரவிட்டார். ஆதிசேஷன் குடை பிடிக்க சங்கு சக்கரம் கதாயுதம் தாங்கியபடி நரசிம்மர் குகைக்குள் இருப்பதை கண்டார் மன்னர். கோயிலை செப்பனியிட்டார். முகலாயர் காலத்தில் இக்கோயிலை இடிக்கும் சூழல் வந்தது. இந்நிலையில் பக்தியாக சென்னூரி கீரம்மா கலியுகம் முடியும் வரை இங்கு எழுந்தருள வேண்டும் என நரசிம்மரிடம் வேண்டினார். என்ன ஆச்சரியம் பாருங்கள். முகலாயர் முற்றுகையிட வந்த போது திடீரென வண்டுகள் கூட்டம் கூட்டமாக வந்ததால் மட்டப்பள்ளி விட்டு ஓடினர். குகை போன்ற அமைப்பில் உள்ள கருவறையின் நுழைவு வாசலில் லட்சுமி நரசிம்மர், கஜலட்சுமியின் சிற்பங்கள் உள்ளன. மூலவர் நரசிம்மர் பத்மாசனத்தில் அமர்ந்தபடி கையில் சங்கு சக்கரம் ஏந்திருக்கிறார். சுவாமியின் மீது குடை பிடிப்பது போல ஆதிசேஷன் இருக்கிறார். அருகில் மகாலட்சுமி தாயார் தாமரையில் அமர்ந்திருக்கிறார். இக்கோயிலில் 11 நாட்கள் தங்கி கிருஷ்ண நதியில் நீராடி சுவாமியை தினமும் 32 முறை வலம் வந்தால் நோய்கள் பறந்தோடும், நீண்ட நாள் விருப்பம் நிறைவேறும், கிரக தோஷம் மறையும். இந்த கோயிலுக்கு செல்லும் வழிகள்: ஹைதராபாத்திலிருந்து தேசிய நெடுஞ்சாலை வழியாக 218 கிலோமீட்டர். விசேஷ நாள் நரசிம்மர் ஜெயந்தி, வைகுண்டம் ஏகாதசி. நேரம் காலை 6 மணி 12 மணி முதல் மாலை 4 7:30 மணி முதல். அந்த கோயிலுக்கு அருகில் உள்ள தலம் விஜயவாடா நரசிம்மர் கோயில் 138 கிலோமீட்டர் இருக்கிறது. அதையும் போய் பார்த்துட்டு வாங்க.
அதுக்கு நேரம் வந்து காலை 6 மணி முதல் 1 மணி வரை, மாலை 5லிருந்து 7 மணி வரை. நன்றி, வணக்கம்.